First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன்சூர் அலிகான் அரசியல் வாழ்க்கையில் மண்ணை போட்ட எடப்பாடியார், இதுதான் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி த்ரிஷா இல்லை நயன்தாரான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட அந்த படத்தை பேஸ் பண்ணி தான், அந்த தத்துவத்தை பேஸ் பண்ணி தான் இப்போ தமிழ்நாடு அரசியல் அரசியல் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம விரிவாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் கூட்டணிக்காக அலைந்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி, இன்னொரு பக்கம் அதிமுக. இப்போ நீங்கள் பழைய ஒரு படத்தில் வந்து வடிவேல் தன்னோட தங்கச்சி மேகலை மணிமேகலை வெக்க விட்டு போகலை அப்படின்னு சொல்லி அது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக கொண்டு வந்து நிறுத்துவார். அப்போ ஒரு பக்கம் கவுண்டமணியும் ஒரு பக்கம் வந்து செந்தில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே மாறி மாறி நான் ஒரு முளை மாறி நான் ஒரு முடிச்ச வைக்கின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்க, ரெண்டு பேரும் உண்மையை சொல்கிறீங்க அப்படின்னு டப்புன்னு மேகலை வந்து யாருக்கு செந்திலுக்கு மாலையை போட்டுரும். அதை பார்த்துருப்பீங்க எல்லாரும். நீண்ட காலத்தில் ஒரு பெரிய தத்துவமான காமெடி. அந்த வகையில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேரும் கூட்டணி கதவை திறந்து வச்சாங்க. அப்போ வந்து என்னென்னா, எடப்பாடியார் சொன்னார், கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன, யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு. உடனே அண்ணாமலை விடுவாப்லே, அண்ணாமலை டென்ஷன் ஆகி கூட்டணி கதவு மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் கதவு ஜன்னல் பாத்ரூம் கதவு வரைக்கும் திறந்து வச்சுருக்கோம் அப்படின்னாப்புல. இப்படி போட்டு இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உண்மைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்லும்போது என்னென்னா யாருமே வரலை. இந்த சூழ்நிலையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தெந்த மேகலை வரப்போகுது, யார் யாருக்கு மாலையை போட போகிறோன்னு வெயிட் பண்ணால் யாருமே வரலை. ரெண்டு பக்கமுமே வரல. கேம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. பாமக ஏன்னா தேமுதிக அவங்கெல்லாம் கேம் ஆடிக்கிட்டே இருந்தோடனே டக்குன்னு அண்ணாமலை டென்ஷன் ஆகி ஜிகிட்ட சொல்லியிருக்காரு, ஜி இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறாங்க, இங்கேயும் பேசுகிறாங்க அங்கேயும் பேசுகிறாங்க, இப்போ அமௌண்ட்டு கேட்குறாங்கன்னு. உடனே சொல்லியிருக்காரு, நம்ம பாணியை கையாளுப்பா, தூக்கி உள்ளே போடுறேன்னு சொல்லி தூக்கி ரெண்டு கேஸை போடு, யார் ஆள் அனுப்பணுன்னா சொல்லுன்ற ரேஞ்சுக்கு பேசின உடனே டக்குன்னு ஒரு மர்ம குரல் வருது. யார் யாரெல்லாம் தூக்கலாம் அப்படின்னு அந்த மர்ம குரல் வந்து கால் வந்து நேராக எங்கே போகுதுன்னா பாமக அன்புமணி ராமதாஸுக்கு போகுது. அந்த கால் போனோடனே அலறி அடித்து அவர் டெல்லி போயிட்டார். முடிஞ்சு போச்சா, என்ன கால் வந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, சரத்குமார் முதற்கொண்டு யாரையுமே விடலை. ஏழு மணிக்கு ஃபோன் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒம்பது மணிக்குள்ளே கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஃபோனை போட்டு யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத சொன்ன உடனே அவர்கள் யாரையுமே தூங்க விடலை. காலையில் எழுந்திரிச்சா வந்து கூட்டணியில் சேர்ந்துடணுன்ற மாதிரி வளைச்சி எல்லாத்தையும் பிடிச்சி போட்டாங்க. சரத்குமார் நைட்டு ஃபோன் பண்ணி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஒரு மணிக்கு ராதிகா எழுப்பி காலையில் போய் ரைட்டில் கையை காமிச்சு லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக போய் ஜாயின் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சா. இப்போ இப்படி எல்லாருமே போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதே மாதிரி பிரேமலதாவும் பாஜக அப்படியே எப்படியும் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதிமுக நடத்துகிறோம்னா, அம்மா இந்த வேலையெல்லாம் வந்து பழைய கதையோட முடிஞ்சு போச்சு, நாங்கள் சொல்லியிருக்கோம் எங்கள் கூட்டணிக்கு வந்துடணும், அது ஆயிரம் ஓட்டு, நீ ஒன்று எங்களோட ஒரே கொள்கை தான், ஒன்று நீங்கள் தனியாக நின்று நாசமாக போகணும், இல்லைனா எங்களோட நின்று நாசமாக போகணும், இதை தவிர வேறு யாரோட நின்று நாசமாக போகிறதையும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு உடனே பிரேமலதா என்னடா இப்படி மிரட்டுறாங்கன்னு வேறு வேறு மிரட்டல், இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு மிரட்டல், ஓ இப்படியெல்லாம் அரசியலில் இருக்கான்னு அந்த அம்மா பயந்துட்டு பிஜேபியில் சேர்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எடப்பாடியார் பக்கம் யாருமே போல, கதவை திறந்து வச்சுருந்தார் அவர். யாருமே போகலன்னொடனே கடுப்பாகி காரில் போயிட்டு இருந்திருக்கார். அங்கே பார்த்தா பாரத தேசிய புலிகள் இயக்கம்னு ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு செவுரில் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே எடப்பாடியார் பிஏட்ட கேட்டிருக்காரு, என்னப்பா இந்த இங்கே ஒரு கட்சி இருக்குது, இது ரிஜிஸ்டர் கட்சியா என்னன்னு பாரு அப்படின்னோடனே, ஆமாங்க இது ரிஜிஸ்டர் கட்சி தான். யார் கட்சி? ஏன்னா மன்சூர் அலிகான் ஒருத்தர், உங்களுக்கு கூட தெரியும், ஏற்கனவே த்ரிஷா வந்து சத்தம் போட்டார்ல, த்ரிஷாவை பற்றி ஏதோ விமர்சனம் பண்ணி கோர்ட்டில் ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டாங்க. பரபரப்பாக இருந்து இப்போ கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. பெரிய வில்லங்க, நீங்கள் சரத்குமாரை விட இவர் பெரிய ஆள், அதிக படத்தில் நடிச்சிருக்காரு, டான்ஸ் ஆடுவார், அதே மாதிரி ஃபைட்டு கீட்டு எல்லாம் பண்ணுவார், பயங்கரமான ஆள், பயங்கர இப்போ கான்ட்ரவர்சியாக பேசுகிறதுல இதான ஆள், நம்ம கூட்டணிக்கு இழுத்துடலாம், தேமுதிகவோட இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னோடனே இங்கே பார்த்தீங்கன்னா காட்சிகள் என்ன நடக்குன்னா, மன்சூர் அலிகான் நாலு பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்து வச்சுருந்தார். அது இந்து இருக்கணும், கிறிஸ்டின் இருக்கணும், முஸ்லீம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இது ஜனநாயக இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து வச்சுட்டு ஒரு அஞ்சு பேரோட உட்காந்து பேசியிருந்தார். ஏற்கனவே இப்போ குடியை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்து அட்டர் ஃப்ளாப் ஆகி சரக்கு ஏதோ ஒரு படம் எடுத்தார். அது வந்து டோட்டல் ஃப்ளாப் ஆகி ரெண்டரை கோடி ரூபா நஷ்டம். இந்த நேரத்தில் சும்மா உட்காந்த மன்சூர் அலிகானை சொரிஞ்சு விட்டாங்க. நம்ம ஒரு கட்சி ஆரம்பிப்போம், எத்த எல்லா கட்சியிலையும் நீங்கள் இருந்துட்டீங்க, நம்மளா நமக்குன்னு ஒரு கடையை ஆரம்பித்த மாதிரி ஆரம்பிச்சிருவோன்னே, அது செலவு பண்ண முடியாது. ஏன் ரைட்டு இருக்குது, நீங்கள் தான் சினிமாவுக்கு செலவு பண்ணி இந்த ரெண்டரை கோடி நாசமாக போச்சு. அதுக்கு அந்த இடத்துலையே நம்ம வந்து பெயிண்ட் அடித்து நம்ம ஒரு பத்து இடத்துல கட்சி பேர் எழுதி போடுவோம், அது ஒரு வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு உடனே ஒரு நாலு பேர் ஆரம்பிச்சு என்னென்னா ஒரு பைலாலாம் போட்டு ஏதோ வேறு கட்சி அதிமுக பைலாலாம் திருடி அதை போட்டு விட்டாங்க. அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, அந்த பைலா வேறு மாதிரி இருக்கும். பைலாவை போட்டு விட்டு ஒரு பொது செயற்குழு கூ கூடி ஒருத்தருக்கு அதிகாரம் கொடுத்துருச்சுன்னா அதுதான் செல்லும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பைலாவில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகலேருந்து மன்சூர் அலிகானுக்கு ஃபோன் போகுது. ஃபோன் பண்ணோடனே உடனே ஆஹா நம்மளையும் ஒரு ம இதாக கட்சியாக மதித்து கூப்பிட்ருக்காங்களே அப்படின்னோடனே சரி நாலு பேரோட வாங்கன்னு இருக்காரு. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி இருக்கணும், நாலு பேர், நீங்கள் மட்டும் தனியாக வராதிங்க அப்படின்னோடனே நாலு பேருக்கு எங்கடா போகிறதுன்னொடனே அந்த பொதுச் செயலாளர்னு போட்டிருக்க ஆளுக்கு ஃபோனை போடுறாரு. ஆனால் வெளியூரில் இருக்கேன், விழுப்புரத்து பக்கத்தில் காலைல தானே வர முடியும்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காப்புல. நாலு பேரை திரட்டியிருக்காங்க. திரட்டிட்டு மன்சூர் அலிகான் தலைமையில் அங்கே போனால் பேச்சுவார்த்தை, நமக்கு இவ்வளோ மரியாதையான்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த போகும்போதே இந்த பொதுச் செயலாளராக போட்டிருக்க ஆள் சொல்லியிருக்காப்புல, அண்ணா ரெண்டு சீட்டு கேளுங்க, ரெண்டு சீட்டு கேளுங்கன்னு. யோ அவங்க நம்மளை கூப்பிட்டதே பெருசு, அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, நம்மளை சும்மா ஏதோ கூப்பிட்டுருக்காங்க, என்னான்னு போய் பார்க்கலாம், ஏன்னா ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு சொல்லிகிட்டே இருந்திருக்காப்புல. சொல்லிகிட்டே இருந்தேன். இது மன்சூர் அலிகானுக்கு புரியலை. சரி நம்ம கூட இருக்க ப குழந்தை பையன் ஆசைப்படுறான்ற மாதிரி போயிட்டாப்புல. அங்கே போய் எல்லாம் பேசினா அவர்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. உடனே அந்த பொதுச் செயலாளர் டென்ஷன் ஆகிட்டான். என்னென்னா, அதாவது மன்சூர் அலிகான் கட்சியில் ஏன்னா பொதுச் செயலாளர், ஆனால் வந்து ஒரு சீட்டு தந்தால் மன்சூர் அலிகான் நின்றுவார், நம்ம போய் இவருக்கு எடுபடி வேலை பார்க்குற இது மாதிரி ஆயிருமே, நமக்கு ஒரு சீட்டு கொடுத்தாருன்னா நம்ம எங்கிட்ட நின்றுக்கலாம், வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கினாலும் ஒரு பில்டப் கொடுத்து ஊருக்குள்ளே புழப்ப ஓட்டிடலாம்ல வாழ்நாளுக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சீட்டுன்னொடனே மன்சூர் அலிகான் ஒழுங்காக கையெழுத்தை போட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவர் தானே கட்சி, அவர் முகத்தை லெட்ரு பேரில் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும், சரியா? அவரே கையெழுத்து போட்டு வந்திருக்கலாம். தேவையில்லாமல் செயற்குழு பொதுக்குழுன்னு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பேசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எப்படி நடந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ இந்த மாதிரியான அதுதான் த்ரிஷால நயன்தாரான்றது. ஏன்னா எப்படி படத்தோடைய தத்துவம் அப்படின்றது என்னென்னா, த்ரிஷால நயன்தாரா படத்தில் என்ன ஆகும், பசங்கள்லாம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் பண்ணுறான், திடீர்னு அந்த பொண்ணு மாட்டேன்னு சொல்லிச்சுன்னா மருந்து குடிச்சு செத்துறான், இல்லை ரயிலில் விழுந்து செத்துறான், ரைட்டா? அதே மாதிரி இப்போ பொம்பளை பிள்ளைங்களும் இந்த மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி ஆகிறது தான் இந்த த்ரிஷான்ற நயன்தாரான்ற படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம் அடங்கியிருக்கு. அது இளைஞர்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்னென்னா இது இல்லைன்னா அது அப்படின்னு வாழ்க்கையை ப மாற்றி கற்றுக்குங்க, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடும், நீங்கள் இறந்து போயிடுவீங்க, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தத்துவ அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா த்ரிஷால நயன்தாரா தத்துவத்தில் தான் இவங்க இருக்காங்க. இவன் இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, இந்த கட்சி தான் வரணும்னு நமக்கு எதுவும் இல்லைன்ற மாதிரி தான் இப்போ பாஜகலையும் திமுகலையும் அதிமுகலையும் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அதே பாலிசியை இவர் எடுக்கிறார். த்ரிஷாவை தானே நம்ம தலைவர் சத்தம் போட்டான், அந்த த்ரிஷாவில் நயன்தாரா படம் மாதிரி நம்ம ப பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, செயற்குழு கூட்டம் கூட்டி, ஏன்னா கட்சி யாரோடது, இவரோடது, மன்சூர் அலிகான் ஆரம்பித்த கட்சி, அவர் செலவு பண்ணி அவர் ஃபோட்டோ வச்சு அவர் லெட்டர் பேடை வச்சு ஆரம்பித்த கட்சியில் பொதுச் செயலாளருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தங்க ஒருத்தருக்கு வந்து ஜனநாயகபூர்வமாக கட்சி நடத்துகிறாராம், அவருக்கு தான் அதிகாரம், யார் எல்லா முடிவு எடுப்பவர், தேர்தல் தொடர்பான முடிவு எடுக்கிறதுக்கு அவருக்கு தான் அதிகாரம்னு சொன்ன அடுத்த அஞ்சாவது நிமிஷங்க பயங்கரமான காமெடி. டப்புன்னு அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், மன்சூர் அலிகான கட்சியை விட்டு நீக்கிட்டான். இருக்கிறதே அஞ்சு பேர் மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பித்து ஆஃபீஸ் போட்டு செலவு பண்ணி பெயிண்ட் அடிக்கிற காசு கொடுத்து எல்லாம் பண்ணது மன்சூர் அலிகானு. பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் கூட அல்லக்கையாக இருந்தாலும் என்ன பண்ணிட்டான், டப்புன்னு மன்சூர் அலிகான கட்சியை விட்டு நீக்கிவிட்டான். நீக்குன்னா படத்தோட கிளைமேக்ஸ் சீனே மாறி போச்சு. ஏன்டா தலைவனையே நீக்கிட்டீங்களா, அந்த தலைவனை வச்சு தானே அந்த கட்சியே இருந்தது அப்படின்ற மாதிரி மன்சூர் அலிகான் ஷாக்கு, எடப்பாடியார் டோட்டல் அப்செட். ஏன்டா ரெண்டு நாலு பேர் தான் இருந்தீங்க கட்சியில், சரி ஏதோ தெரிஞ்ச முகம் சினிமாவில் பிரபலமான ஆள்னு கூப்பிட்டு ஏதோ ஒரு இடத்துல சீட்டை கொடுத்து ஏதோ முஸ்லீம் தொகுதியில் இல்லை வாணியம்பாடியிலே என்கிட்ட நிற்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ராம்நாட்லேயே நிற்க வைக்கலான்னு பார்த்தா அதுலேயும் மண்ணை போட்டிங்களாடா அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்து தலையில் கையை வச்சுட்டு எடப்பாடியார் அங்கே உட்காந்துருக்காரு. இங்கே மன்சூர் அலிகான் தலையை வச்சுட்டு வீட்டில் உங்கள் ஒய்ஃப் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லுங்கள், உங்களுக்கு இது தேவையா? ஏதோ கடைசி காலத்தில் ஏதோ படத்தில் திருப்பியும் ஒரு மார்க்கெட் வந்திருக்கு, இந்த படத்தில் அந்த படத்தில் கூப்பிட்றாங்க, முக்கியமான படம் கமலஹாசன் நடிச்சிங்க, இவரோட நடிச்சிங்க, அப்படி இப்போ ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு போகிறதில்ல, ஏற்கனவே படம் எடுக்கிறேன்னு காசை விட்டுட்டு கட்சியை புலிகள்னு ஆரம்பித்து புலிக்கு புல்லுக்கட்டை போட்டு விட்டாங்க. ம மன்சூர் அலிகான் வாயில் மண்ணை போட்டு விட்டாங்க. இப்போ வந்து இது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அதிமுக இவ்வளோ மோ மோசமான நிலைக்கு, மற்ற ரகமான நிலைக்கு, அதாவது மன்சூர் அலிகான் கட்சியை கூட கூப்பிட்டா கூட அதுக்குள்ளே ரெண்டாக உடச்சி ஏன்னா தலைவனை நீக்கிட்டாங்க. தலைவனை நீக்கிட்டோன்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, மன்சூர் அலிகான் படம் போட்ட லெட்டர் பேட் இருக்குல்ல, அதுலேயே அறிக்கையை அடித்து அனுப்புகிறாங்க. மன்சூர் அலிகான் கட்சியை விட்டு நீக்கம், பொதுச் செயலாளர் முடிவுன்னு சொல்லி போட்டு அனுப்புகிறாங்க. எப்படி காமெடி பாருங்கள். இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு ஒன்றுமா பயங்கர காமெடி போயிட்டுருங்க. இன்னும் எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் நாள் இருக்குது, இன்னும் எத்தனை காமெடி நம்ம சந்திக்க போகிறோம்னு தெரில. ஒரு பக்கம் பாஜக தனி ஆவர்த்தம் நினைக்கிட்டு இருக்கு. ஜி ஒரு ஒரு பெரிய காமெடி ட்ராக் ஓட்டிகிட்டு இருக்கார். வடிவேல் இல்லாத குறைய தமிழ்நாட்டில் தீர்த்து வச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் பாவம், ஒரு நேரம் சரியில்லை போல், ஏதோ சும்மா வீட்டில் இருந்த கட்சியை கூப்பிட்டு அதையும் நாசம், அந்த கட்சியும் நாசமாக போச்சு, எடப்பாடியும் போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை. இதுக்கு இடையில ரெட்டலை இல்லாததுனால நம்ம நின்னோம்னா டோட்டலாக அதிமுகலேருந்து நம்மளை அதிமுகன்ற ஒரு பேரையே நம்ம சொல்ல முடியாதுன்றனால ஓபிஎஸ் நான் ஆட்டைக்கே வரல, நான் வெளியிலேருந்து என்ன வெளியிலேருந்து ஆதரவு, இவர் பெரிய எம்ஜிஆர் அப்படியே ஊர் பூரா போய் பிரச்சாரம் பண்ணி பிஜேபி ஜெயிக்க வச்சுருவாருன்னு தெரியல, அதனால் வெளியிலேருந்து நான் பிரச்சாரம் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காரு. நிச்சயமாக இடம் இப்போ ஓபிஎஸ் பிரச்சாரம் பண்ணால் அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். அவர் பல தத்துவங்களையும் பல அரசியல் விஞ்ஞானங்களையும் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து சொல்லுவார். அது பிடிச்சிருந்தா நீங்கள் அதை அவருக்கு ஓட்டு போட முடியாது. நீங்கள் அவரை வந்து தலைவனாகணும்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா அவர் நிற்கலை. அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து அந்த வாக்குகளை பாஜகவுக்கு விழுகிற மாதிரி பிரச்சாரம் பண்ணுவார். நீங்கள் பாருங்கள், எது யாருக்கு பிடிச்சிருக்கோ ஓட்டை போடுங்க. மன்சூர் அலிகான் ஒருவேளை கட்சியை விட்டு நீக்கப்பட்டு மீண்டும் ஒரு லெட்டர் பேடு அடிக்கக்கூடாது. ஏன்னா லெட்டர் பேட் அடிக்கிறதுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஹவரில் அடித்து கொடுத்துறாங்க டிடிபி சென்டரில். இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கி எலெக்ஷன் அறிவிச்சிருச்சு அப்படின்னா புதிய கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் வரும். எப்படி காலவாரி இருக்காங்க பாருங்க. கூட இருந்த எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முத நாள் கட்சி ஆரம்பித்தோடனே கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சூட்சமமாக இருக்குது. நீங்கள் அமாவாசையை வந்து ஒரு கட்சியில் மட்டும் பார்க்க முடியாது, ஒரு இடத்துல மட்டும் பார்க்க முடியாது. பல லட்சம் அமாவாசைகள் இந்த அரசியலில் உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு கடைசியாக சிக்கியது பாவப்பட்ட மன்சூர் அலிகான். அவர் கூட இருந்த அமாவாசை அவரே காலி பண்ண, அவர் ஃபோட்டோவை போட்டு அவர் லெட்டர் பேட்லேயே அவரை நீக்கிட்டோன்னு போடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காட்சிகளெல்லாம் தொடர்ந்து அரங்கேறும். நம்ம பார்த்து ரசிப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.